அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் 70. மன்னரைச் சேர்ந்தொழுகல். குறட்பா 697. மன்னரின் உள்ள குறிப்பு அறிந்து தக்க காலம் கருதி அவர் விரும்பாதவற்றை விலக்கி விரும்பியதை அவர் ஏற்கும் வகையில் பக்குவமாகச் சொல்ல வேண்டும் என்று முன்னர் கண்டோம். ஆட்சியாளரையும் தலைமையையும் சார்ந்து வாழ்பவர் என்றும் அவர்கள் விரும்பியதைச் சொல்லி விரும்பாததை தள்ளிவிட வேண்டும் என்கின்றது மன்னரைச் சேர்ந்தொழுகலின் ஏழாம் குறட்பா. வேட்பன சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லா விடல். சொற்பொருள்: வேட்பன சொல்லி விரும்புவன கூறி வினையில செயல் அற்ற பயனற்ற எஞ்ஞான்றும் எப்போதும் கேட்பினும் வலிந்து கேட்டாலும் சொல்லா விடல் கூறாமல் விட்டொழிக. கருப்பொருள்: விரும்புவனவற்றைச் சொல்லி பயனில்லாதவற்றை வலிந்து கேட்டாலும் எப்பொழுதும் சொல்லாது விடுக. ஆட்சியாளர் விழையும் பயனுள்ள செயல்களை அவர் கேட்காமலே சொல்லி பயன் இல்லாத செய்திகளை அவரே விரும்பி கேட்டாலும் சொல்லாதொழிக. அரசர் விரும்பும் பயன் விளைவிக்கும் செயல்களை தலைவர் கேட்காவிடினும் கூறி பயன் தராதனவற்றை அவரே கேட்டாலும் எப்பொழுதும் சொல்லாதிருக்க வேண்டும். பயன் உள்ளனவற்றை மட்டும் சொல்லுவதே மன்னரைச் சேர்ந்தொழுகல் மாண்பு. தலைவர் கேட்காவிடினும் ஆட்சிக்கு பெரும் பயன் கிடைக்கும் என்று ஒரு செயலின் மீது நம்பிக்கை இருக்குமானால் அதை தலைவர் கேட்காமலும் சார்ந்தொழுகுவார் சொல்ல வேண்டும். இவ்வாறு பயன் தரும் செய்திகளை தலைவர் கேட்டால் சொல்லிக் கொள்ளலாம் என்றிராமல் தானாக முன்வந்து சொல்ல வேண்டும். அதுபோல் ஒரு செய்தியால் எந்தவித பயனும் இல்லை என்று தெரிந்தால் அது பற்றி தலைவர் கேட்டாலும் சொல்லாமல் வழுவி விடலாம் என்றுரைக்கின்றது பாடல். மன்னரைச் சேர்ந்தொழுகும் அமைச்சர் ஆள்வோரின் உள்ள குறிப்பை அறியும் திறனாளர். ஆட்சியாளரோடு நெருங்கி பணிபுரியும் காலத்து மன்னரை அணுகும் முறைமைதனை கைவர பெற்றிருப்பர். ஒரு செய்தியை இடம் பொருள் ஏவல் அறிந்து மன்னருக்கு சேர்ப்பிக்கும் வலிமை அமைச்சர் அணிக்கு இருப்பது சிறப்பு. நாட்டுக்கு நன்மை பயக்கும் செய்திகளை மன்னருக்கு காலத்தோடு தெரிவிப்பது அமைச்சர்தம் கடப்பாடு. அதேபோல் அரசர் விரும்பும் செயலாயினும் அதனால் நாட்டுக்கு நன்மை விளையாதென தெரிந்தால் அதனை ஆள்வோர் கேட்டாலும் தெரிவிக்காதிருப்பதும் அமைச்சரின் சீரிய பணியே ஆகும்.
பயன் தருவன என்று கருதினால் கேட்காத போதும் சொல்லுக. பயனற்றதென தெரிந்தால் கேட்டாலும் சொல்லாது விடுக. வேட்பன சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லா விடல். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.